ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவருக்கு காத்திருக்க நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால வருகிற ஆசீர்வாதங்களை பெறுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். வேத ஆராய்ச்சியாளர், ஒரு பெரிய வேத ஆராய்ச்சியாளர் ஜி எஸ் போஸ், அவர் கிட்டத்தட்ட நான்கு நபர்களை குறிப்பிடுகிறார். ஒன்று the great Alexander, இன்னொன்று ஜூலியஸ் சீசர், இன்னொரு பெயரை கேட்கலாம்,
Hannibal Barca.
கனிபால் பார்கா, கடைசி நெப்போலியன் போனபார்ட். இந்த ஹனிபால் பார்கா, இந்த Julius Caesar, Napoleon Bonaparte, the great Alexander. Great Alexander என்னை பிடிக்க வேற நாடே இல்லைன்னு சொன்னார். இளம் வயதில் செத்து போனார். அந்த ஹனிபால் பாராக் என்ன பண்ணார்னா, கிட்டத்தட்ட அவர் கொன்று குவித்த அந்த எதிரி படையில் உள்ள இராணுவ வீரருடைய மோதிரங்களை கலத்தின போது மூணு மரக்கால் இருந்துச்சாங்க. கடைசியில் தற்கொலை பண்ணி செத்தார். சூலியர் ஜீசஸ் சூலியர் ஜீசர் எண்ணூறு பட்டணங்களை பிடித்தார். கடைசியில் அவருடைய வாழ்க்கை மிக பரிதாபமாக இருந்தது. விஷமருந்தி மரித்து போனார் என்று எண்ணுகிறேன். நெப்போலியன் போனபார்ட் பெரிய நாடுகளெல்லாம் பிடித்து அச்சுறுத்தலாக இருந்த அவர் அநேக நாட்கள் சிறையில் கழிக்க வேண்டியிருந்தது. இயேசு கர்த்தர் இல்லாத அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியவில்லை. ஜி எஸ் போஸ் தன்னுடைய ஆராய்ச்சியில் தெரியப்படுத்துகிறார். இந்த நான்கையும் சொன்னேன், நம்முடைய கண்களுக்கு முன்பாக நாலாயிரம் பேர் இருக்காங்க, கோடி கோடியா சம்பாத்தியம் பண்றாங்க. மனுஷன் வேஷமாகவே மனுஷன் தருகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அணியா அறியாதிருக்கிறான். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு. இன்னைக்கு கண்ணை மூடுனா ஏசப்பா ராஜ்யத்தில் இருப்பேங்கிற நிச்சயம் உண்டு. ஹல்லேலூயா. இங்கேயும் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கிறது. முடிவிலே ஒரு மகிழ்ச்சியான நகரத்தில் நான் போவேங்கிற நம்பிக்கையும் தைரியம் இருக்கிறது. அதனால பாருங்க, இந்த உலகத்துல கிரேட் அலெக்சாண்டர் மாதிரி நாடுகளை பிடிச்சது யார்? ஜூலியஸ் சீசர் மாதிரி பயங்கரமான நாட்கள் இருந்தவர் யார்? நெப்போலியன் போனபார்ட் மாதிரி பெரிய ஆட்கள் யார்? இவங்க எல்லாருமே சேர்த்தவைகளை அனுபவிக்க முடியாதவர்களே, தோல்வி அடைந்தவர்கள் வாழ்க்கையில்.
இவங்களுக்காக யாரும் பரிதாபப்படலையா? இவருடைய மரணத்தின் போது யாரும் பரிதாபப்படவில்லை என்பதுதான் பரிதாபமான பரிதாபமான செய்தி. ஒரு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள்,
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
நாலு பேரை நான் உங்களுக்கு சொன்னேன். அவங்களை குறித்து சரித்திரம் நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரிப்பார்கள். ஹல்லேலூயா. ஜெபம் அது கர்த்தருக்கு காத்திருக்கிறது. துதி ஆராதனை கர்த்தருக்கு காத்திருக்கிறது. வேத வாசிப்பு கர்த்தருக்கு காத்திருக்கிறது. உபவாசம் கர்த்தருக்கு காத்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் விழுந்து கிடப்பது கர்த்தருக்கு காத்திருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் பூமியை சுதந்திரிப்பீர்கள். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டுல அடிக்கடி ஞாபகப்படுத்துறோம்ல, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆமென். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? தகப்பனே, கர்த்தருக்கு காத்திருந்து ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறவர்களாய் மாற்றும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.